Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த vlogல இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு கஷ்டம் தீர்ந்து போகட்டும். அந்த கஷ்டம் முடிவுக்கு வந்துட்டு உங்கள் வாழ்க்கை இனிமையான ஒரு பயணத்தை தொடங்கட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை நான் வந்து முன்வைக்கிறேன். ஸோ கஷ்டம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் நம்ம ஒரு முறையாவது இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தியிருப்போம். இந்த கஷ்டம் இருக்குங்க, அந்த கஷ்டம் இருக்குங்க, இது இருக்குங்க, அது இருக்குங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, கஷ்டப்பட்டு நான் அதை செஞ்சு வந்தேங்க, எங்கள் கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இப்படி ஏதாவது ஒரு இடத்துல இந்த கஷ்டம் அப்படின்ற அந்த வார்த்தையை நம்ம வந்து பயன்படுத்தியிருப்போம். என்னெல்லாம் கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் நம்ம மனதளவுலையும் உடல் அளவுலையும் நம்மளால எடுத்துக்கொள்ள முடியலையோ அதுதான் வந்து கஷ்டம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனதளவில் நம்மளால எதை எடுத்துக்கொள்ள முடியலையோ அதுதான் நமக்கு கஷ்டங்களாக அமையுது. உதாரணத்துக்கு கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள். உடல் அப்படின்றது வேற, பிரச்சனை அப்படின்றது வேற. ஒரே நாள்ல முடிஞ்சிருது அப்படின்னா அது பிரச்சனையே கிடையாது. ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ளேயே ஒரு சில விஷயங்களை வச்சுக்கிட்டு உழன்றுட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து நம்ம கஷ்டம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி பிள்ளைகள் பெற்றவங்களுடைய பேச்சை கேட்காம இருக்காங்க அப்படின்னும் பொழுது அவங்கள நம்மளால வந்து திட்டவும் முடியாது, அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரதற்கான வழியும் தெரியாம நம்ம வந்து திணறிக்கிட்டு இருப்போம். அதுவுமே நமக்கு வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. பண கஷ்டம், யாருக்கு தான் இந்த பண கஷ்டம் இல்லை? கடன் அப்படின்ற ஒரு விஷயம், இப்போ நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் முதல்ல கடனில் மூழ்கிட்டு தான் அந்த பொருள் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர முடியுது. அப்படி இருக்கும்போது அந்த கடனை அடைக்கிற வரைக்குமே நமக்கு இந்த பண கஷ்டம் அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படியே நமக்கு வருமானம் வந்தாலுமே வருமானத்துக்கு முன்ன செலவு வந்துடுது. அந்த வருமானத்தை நம்மளால் சேமிப்பாகவே மாற்ற முடியலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பண கஷ்டத்திலேயே நமக்கு நிறைய வகையில் கஷ்டங்கள் வரும். ஸோ இப்படி கஷ்டம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ம மன கஷ்டம், பண கஷ்டம், பொருள் கஷ்டம், இந்த மாதிரி எல்லா விதமான கஷ்டங்களுமே நமக்கு கஷ்டம்தான். ஸோ இப்படி பொதுவாக இந்த கஷ்டங்கள் எல்லாமே தீர்ப்பதற்கான ஒரு எலுமிச்சை வழிபாடை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ இதை வந்து யார் வேணாலுமே முயற்சி பண்ணி பார்க்கலாம். ரொம்ப எளிமையாக எல்லோருமே இதை முயற்சி பண்ண வேண்டிய ஒரு வழி. யாருக்கெல்லாம் தெய்வ வழிபாடு இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் இறை வழிபாட்டின் மீது நம்பிக்கை இருக்கோ அவங்க எல்லாம் முயற்சி பண்ணுங்க. வழிபாடின் மீது நம்பிக்கை இல்லாதவங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வழி விட்டுட்டு இந்த பதிவை வந்து அவங்க பார்ப்பதற்கான இடமாக அமைச்சு கொடுத்துட்டு போறது மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம நம்பிக்கையோடு ஒன்று செஞ்சிடணும். நம்பிக்கை இல்லையா அதை விட்டு விலகிடணும். அதை விட்டுட்டு இதை இதை இப்படி சொல்றீங்களே, நான் செஞ்சு பார்க்குறேன், நடந்தா நல்லா கமெண்ட் பண்ணுவேன், நடக்கலை அப்படின்னா அதுக்குமே நான் வந்து நெகட்டிவாக பேசுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்களான்றதே ஒரு கேள்விக்குறியாயிடுது. அதனால நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க முழுதா நம் நம்பிக்கை வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்க, நிச்சயமா அதற்கான பலன் கிடைக்கும். ஸோ இந்த இந்த விஷயம் செய்யறதுக்கு நமக்கு வந்து மூன்று எலுமிச்சை பழம் நமக்கு தேவைப்படுது. எலுமிச்சை பழம்ன்றது எப்படி எடுத்துக்கணும்னா புள்ளிகளே இல்லாமல் நல்லா பழுத்த எலுமிச்சை பழமாக நீங்கள் ஒரு மூன்று பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டின் அருகிலே இருக்கக்கூடிய சக்தியினுடைய பீடமாய், அதாவது அம்பாளினுடைய ஆலயம் எங்கே இருக்கோ அந்த ஆலயத்துக்கு போயிட்டு அம்பாளினுடைய மடியிலேயோ பாதத்திலேயோ அந்த எலுமிச்சை பழத்தை வச்சு தர சொல்லி கேளுங்க. முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிடுறீங்க. போயிட்டு அங்கே அர்ச்சகர்கிட்ட போயிட்டு இந்த மூன்று பழத்தையுமே கொடுத்து இதை வந்து மடியில் வச்சு எனக்கு வேணுங்க, நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் கோயிலை சுற்றி வந்துடுங்க. போய் ஒரு கோயிலை வந்து ஒரு வலம் வந்துட்டு அர்ச்சனைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி வந்துட்டு அதுக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடும். அது வந்து அன்னையினுடைய மடியிலேயோ பாதத்திலேயோ அப்படியே வச்சிருப்பாங்க. மூணு பழமுமே எனக்கு திரும்ப வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் மற்ற பொருட்கள் மற்ற வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அதன் பிறகு அம்பாளை வந்து தரிசனம் செஞ்சுட்டு அம்பாளுக்கு காட்டக்கூடிய அந்த ஆரத்தியை பார்த்துட்டு மனதார வணங்கிட்டு எனக்கு நான் மனசில் நினச்சி வந்த இந்த கஷ்டத்தை எனக்கு போக்கி கொடுத்துரு இறைவா அன்னையே அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அதன் பிறகு அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த பழம் தராங்க இல்லையா, அதை அழகாக வந்து உங்களுடைய துணியில் மூலமாக நீங்கள் ஏந்தி வாங்கிடுங்க. வாங்கி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எலுமிச்சை எதற்கு வாங்குறாங்கன்னா அம்பாளினுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சூலத்திலேயே செருகிட்டு வந்துருவாங்க. நம்ம இதை அதுக்கு வாங்கலை, இந்த மூன்று பழத்தையுமே நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால் அதை நீங்கள் உங்கள் மடியிலிருந்து முந்தி துணியின் மூலமாக அந்த பொருளை அந்த எலுமிச்சையை வாங்கிடுங்க. ஆண்களாக இருந்தால் கை இரண்டு கை கரங்களை வச்சு இந்த மாதிரி அந்த எலுமிச்சையை வாங்கிடுங்க. வாங்கிட்டு பிரசாதங்கள்லாம் எடுத்துக்கிட்டு ஆலயத்தை உங்கள் கையில் அந்த மூன்று எலுமிச்சை பழத்தை வச்சு மூணு முறை நீங்கள் வலம் வர போகிறீங்க. ஒரு முறை வலம் வரங்க, ரெண்டாவது முறை வலம் வரீங்க, மூன்றாவது முறை அடிப்பிரதட்சணம் செஞ்சு வலம் வர போறீங்க. அந்த அடிப்பிரதட்சணம் ஒரு அடி மேலே ஒரு அடி வச்சு செய்யும் பொழுது உங்களுடைய மன கஷ்டம் எதுவோ அந்த கஷ்டம் எனக்கு தீரப்போகுது, தீர்த்து தர போறீங்க, அதற்கு நன்றின்னு சொல்லி அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. ஸோ இந்த மூன்று சுத்து, ரெண்டு சுத்து சுத்திட்டு மூன்றாவது சுத்தி அடி அடிப்பிரதட்சணம் பண்ணிட்டு அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. இந்த பழத்தை வாங்கிட்டு எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டூலோ இல்லை மனையோ எடுத்துக்கோங்க. அந்த மனை மேலே ஒரு சிவப்பு வஸ்திரத்தை விரிச்சிடுங்க. சிவப்பு கலர் துணி வந்து விரிச்சிட்டு அது மேலே ஒரு பித்தளை தட்டு தட்டு வச்சுட்டு அந்த தட்டில் கல்லுப்பு நிரப்பிடுங்க. ஒரு பிடி கல்லுப்பை போட்டு நல்லா நிரப்பி வச்சுட்டு அதன் மேலே நீங்கள் ஆலயத்திலேருந்து அம்பிகை ஆலயத்திலேருந்து கொண்டு வந்த அந்த மூன்று எலுமிச்சை பழத்தையும் வரிசையாக வச்சிருங்க. வச்சுட்டு வீட்டு வாசல் இருக்கு இல்லையா, வாசல் தெரிகிறபடி வீட்டுக்குள்ளே அந்த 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 மனையை அப்படியே வெடிக்கணும். எலுமிச்சை பழம் இருக்கக்கூடிய அந்த மனையை நீங்கள் வைக்கணும். அதாவது வீட்டுக்கு உள்புறத்தில் தான், வாசலுக்கு வெளியில் கிடையாது, வாசலுக்கு உள்புறத்தில். அதே சமயம் வாசலிருந்து பார்த்தா அவங்களுக்கு அந்த எலுமிச்சை தெரியணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சிருங்க. வச்சுட்டு நல்ல இறைவனை பிரார்த்தனை செஞ்சு வீட்டில் பூஜையெல்லாம் செஞ்சு மிக சிறப்பாக அந்த பழம் வந்து அப்படியே அந்த வீட்டில் இருக்கட்டும். எல்லா விதமான வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, மற்றவங்களுடைய பார்வை, இது எல்லாமே வந்து அந்த எலுமிச்சை வந்து ஈர்த்துடும். ஈர்த்த பிறகு அன்னைக்கு முழுக்க அது அப்படியே இருக்கட்டும். இருந்த பிறகு வாசல் தெரிகிறபடி நீங்கள் அந்த எலுமிச்சை பழத்தை வைக்க சொல்லியிருக்கேன். ஸோ இதையெல்லாம் நீங்கள் என்றைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினத்தன்று இதை செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா அந்த பௌர்ணமி நிலவினுடைய அந்த கதிர், அந்த பௌர்ணமி நாளினுடைய அந்த வைப்ரேஷன், அது எல்லாமே அந்த அதிர்வுகள் எல்லாமே வந்து அந்த எலுமிச்சையின் மூலமாக நம்ம வீட்டுக்கு அது வந்து கொண்டு வரப்படும். ஸோ அந்த வீட்டுக்குள்ள அந்த தெய்வீக சக்தி வந்து பரப்பப்படுறதுக்கான ஒரு மிகச்சிறப்பான நாளாக, அம்பிகைக்கு உகந்த நாளான இந்த பௌர்ணமி தினத்தன்று தான் இதை நீங்கள் செய்யணும். காலையிலேயே இந்த லெமன் வாங்கிட்டு போய் இந்த எலுமிச்சை பழத்தை அம்பாளினுடைய மடியில வச்சு வாங்கிட்டு ரெண்டு முறை சுத்திட்டு மூணாவது முறை அடி பிரதட்சணம் செஞ்சுட்டு அந்த எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வந்து இரவு முழுக்க அந்த நிலவினுடைய வெளிச்சம் படுற மாதிரி வீட்டு வாசலுக்கு உள்ள இதை நீங்கள் காட்சிப்படுத்தி வச்சிடுறீங்க. வச்சுட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா பாட்டியம்மை அப்படின்னு சொல்லுவாங்க, பிரதமை. அந்த நாள் என்ன பண்ணணும்னா இந்த எலுமிச்சையும் கல்லுப்பையும் எடுத்துட்டு போயிட்டு நீர்நிலைகளில் விட்டுறணும். அவ்வளவுதான். இதை எடுத்துகிட்டு போய் யார் காலடியும் படாமல் நீர்நிலைகளில் விட்டுட்டு வந்துருங்க. ஸோ இது வந்து தொடர்ந்து மூன்று பௌர்ணமிகளுக்கு நீங்கள் இதை செய்யணும். இந்த மூன்று பௌர்ணமிகளுக்கு இதை நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் எந்த ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த கஷ்டம் வந்து தீரப்போகுதுன்னு நினச்சி செஞ்சீங்களோ அந்த பிரச்சனைகள் இமீடியட்டாக இந்த மூன்று வாரத்தை இந்த மூன்று பௌர்ணமிகளுக்குள்ளேயே உங்களுக்கு தீர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மூன்று பௌர்ணமிகள் தொடர்ந்து செய்கிறதுக்கான முயற்சியை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிங்க. அது மட்டும் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க. நம்ம உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்திற்குமான ஒரு தீர்வாக இந்த எலுமிச்சை பழ வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு அமைய போகுது. ஸோ இந்த பௌர்ணமி வருகின்ற பௌர்ணமியை எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. அன்னையினுடைய அருள் பெற்று எல்லா கஷ்டங்களையும் நீக்கி ரொம்ப மகிழ்வான ஒரு வாழ்க்கையை அந்த அம்பாள் உங்களுக்கு அருளட்டும் என்ற வாழ்த்துக்களோடு இந்த பதிவை நாங்கள் நிறைவு செய்கிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.